கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த டிசம்பர் 27ஆம் தேதி வரையிலும் நம்மளை ஜீவனோடு வைத்து நம் பாதுகாத்திருக்கிற நம்மை ஆசீர்வதித்து நம் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை இந்த நேரங்களில் நாம் அதிகமாய் நாம் நன்றி பலி செலுத்துவோம். கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு பேசுகின்ற ஒரு இடைப்படுகின்ற வார்த்தை, திரும்புங்கள், திரும்புங்கள். நம்ம எங்க திரும்பணும்? தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். <laughs> ஹல்லேலூயா. திரும்புங்கள், மனம் திரும்புங்கள்னு தான் பரலோகராஜ்யம் சமீபமாயிற்றுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பிருந்தே யோவான் ஸ்நானன் காலத்திலிருந்து இதுதான் பிரசங்கிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவும் அதைத்தான் சொன்னார். யோவான் காலத்துல இருந்தே அது நடக்குதே. ஆமென். திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். மனம் திரும்புறதுன்னா என்ன? இது வரைக்கும் நான் பைபிளே படிக்கலைன்றவங்க இப்போ நான் மனம் திரும்பினவங்க பைபிள் படிப்பாங்க. பைபிளை படிக்க மாட்டாங்க, அதை நேசிப்பாங்க. பைபிளை லவ் பண்ணுவாங்க. எப்பொழுதும் அதை கையில் வச்சிருக்கணும், எப்பயுமே ஆண்டவர் சத்தம் கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதுதான் திரும்புதல். ஆண்டவர் சொல்றாரு, இவங்க எனக்கு முகத்தை அல்ல முதுகை காட்டி கொண்டிருக்கிறார்கள். யாரா? கர்த்தரிடத்துல போகாதவங்க, கர்த்தரை தேடாதவர்கள், கர்த்தர் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவங்களை பார்த்து சொல்றாரு. அப்போ இன்றைக்கு நாம் எதுல திரும்ப வேண்டும்னா தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, இது வருடத்தின் கடைசி சுத்திகரிப்பு நாள். கர்த்தர் இந்த வார்த்தையை நம்மோடு இடைப்படுகிறார். இது முக்கியமானது. இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்க உலகத்துல இருந்திருக்கலாம், ஆனா இன்றைக்கு கர்த்தர் உங்களை அவர் பக்கமாய் திரும்பும்படியாய் உங்களை அழைக்கிறார். மனம் திரும்புங்கள் என்று சொல்கிறார். ஒப்பு கொடுங்கள், மனம் திரும்புங்கள். கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு. சண்டே ஜெபம் பண்றதுக்கு வருவாங்க, கேட்டா சர்ச்சுக்கு போக நேரம் இல்லம்பாங்க. இல்ல, மனம் திரும்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை தவறாது ஆலயத்துக்கு கடந்து செல்ல வேண்டும். அனுதினமும் தவறாது வேதத்தை படிக்க வேண்டும். அந்த வேதத்தினுடைய சத்தியத்தின்படி நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் மனம் திரும்புறது. ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், இதோ திரும்புங்கள். நாம் திரும்பும்போது தேவன் முகம் நம்மை பார்க்க, நம்ம முதுக காட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இப்ப நம்ம தேவனோட முகத்தை பார்க்கிறோம். அவர் முகத்தை பார்க்கிறவர்கள் முகம் பிரகாசமடைந்தது, அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. பிரியமானவர்களே, இந்த புது வருடத்தில் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இது கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தை. இதோ திரும்புங்கள், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாய் இருக்க போகிறது. வருங்காலத்துல புதிய கிருபை உங்களை வந்து சேரப்போகிறது. சாட்சியாய் நிற்க போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.